மாப்பிள மாப்பிள
ஏய் கம்முன்னு பர்றா.
நேரம். மாவன எவ்வளவு வாட்டி என்ன சத்தாச்சிருப்ப, எவ்வளவு வாட்டி என்ன தொல்லை கொடுத்துருப்ப. மாவன சாவுடா.
有人。
மாப்பிள்ள என்னடா பண்றா?
உங்க அப்பா டப்பா என் க்ளோஸ்டா மாப்பிள.
அடோ பாவி, போட்டு தள்ளிட்டியா? ஐயோ, போலீஸ் கேஸ் ஆயிடுமாடா.
மாப்பிள உங்க எனக்கு தான் தெரியும், அப்படியே ஹார்ட் அட்டாக் வந்து செத்துச்சுன்னு சொல்லிடலாம்.
அப்படியா சொல்றா?
ஆமா மாப்பிள, இனிமேட்டு உன்னை கேள்வி கேட்கறதுக்கு யாருமே இல்லை, நம்ம ஜாலியா சுத்தலாம்.
சரி ரொம்ப அழுத்தாத, இப்படி வா, நெசிங்கிட்டு இருக்க போது. என்ன இருந்தாலும் பெத்தா அப்படின்னு ஆச்சே, லாஸ்டா மூஞ்ச பாத்துக்கிறேன்டா.
பாத்துக்கா.
என்ன காலுக்குது?
களை எங்க இருக்குதுப்பா? ஏய் சொன்ன நீ பாண்டிச்சேரி கூட்டிட்டு வரும்போது தெரியும் ஏதோ பிளான் பண்றேன்னு.
அட டப்பாவையா போய் சேர்ந்துருப்பேன்னு பார்த்தாக்கா முயசாகிறியாடா.
அவ்வளவு சீக்கிரம் போயிடுவனா? மவனை உங்களை ஒரு வைப் பண்றேன்டா. டேய் நீ எல்லாம் புள்ளியாடா.
எப்பா நான் இல்லப்பா, இவன் தான்ப்பா.
என்ன மாப்பிள?
என்ன மாப்பிள்ளனா?
டேய் என்ன சாவடிக்க பாத்துட்டே.